Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புதிய ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, புதிய விண்ணப்பங்கள் எப்பொழுது தொடங்கும்? கூடிய விரைவில் தேர்தல் அறிவிப்பு இருப்பதனால இப்போ புதிய பயனர்கள் சேர்ப்பதற்கான அறிவிப்பு கூடிய விரைவில் அறிவிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை வந்து தமிழக மக்கள் வந்து வச்சுட்டு வராங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் இந்த முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். இதற்கான அறிவிப்பு எப்பொழுது சார் வரும்ன்றதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பத்திற்காக வசதியாக புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகம் நடைபெற்று வருகிறது. அதாவது ஒரு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புதிய ரேஷன் கார்டை அப்ளை பண்ணவங்களாம் ரேஷன் கார்டை அட்டை வந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த கொடுக்கப்பட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக தான் விண்ணப்பித்திருந்தாங்க. அதனால் கூடிய விரைவில் அப்ளிகேஷன் வருமானது தான் சந்தேகமாக இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 1,15,00,000 பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் பலரும் விண்ணப்பிக்க ஆர்வம் காட்டுகின்றனர். மகளிர் உரிமை தொகை திட்டம் புதிய விண்ணப்பங்களுக்கான வரும் தேதி என்னன்றது பார்க்க போறீங்க. தமிழக அரசாங்கம் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தமிழக அரசு நிர்ணயித்த தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொருளாதார தகுதி படியில் குடும்பத்தில் உள்ள யாரும் வருமான வரி செலுத்தவர்களாக இருக்கக்கூடாது, சொந்த பயன்பாட்டுக்கு கார் வைத்திருக்கக்கூடாது, உரிமை தொகை விண்ணப்பிக்கும் பெண் 21 வயது பூர்த்தி செய்தவராக இருக்க வேண்டும் என்று மட்டுமல்லாமல் பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருந்தன. உரிமை தொகை திட்டத்தில் இணைவதில் முதலில் அலட்சியம் காட்டியவர்கள் சரியாக மாதந்தோறும் ரூபாய் 1000 வங்கி கணக்கில் செலுத்தப்படுவதை பார்த்து இணைய ஆர்வம் காட்டினர். அதாவது உங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் இணையணுன்ற மாதிரி ஆர்வம் காட்டுகிறான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கூட்டு குடும்பமாக ஒரே குடும்ப அட்டை இருந்தவர்கள் இந்த திட்டத்தில் இணைய வேண்டும் என்பதற்காக புதிய அட்டைகளுக்கும் விண்ணப்பித்தனர். அதேபோல் ரேஷன் அட்டையில் விண்ணப்பிக்காமலே காலம் தள்ளியவர்கள் உடனடியாக விண்ணப்பித்தனர். இதேபோல் லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் குவிந்ததால் ரேஷன் அட்டை விநியோகிப்பதை அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கி 6 மாத தவணை செலுத்தப்பட்டு விட்டன. பின்னர் நாளை தினம் மார்ச் மாதம் தவணை வரவுள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டைகளை விநியோகிப்பது தொடர்பாக அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு குறுஞ்செய்தி மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தில் உள்ள யாரும் வட்ட வழங்கல் அலுவலகத்தில் சென்று குறுஞ்செய்தியை காண்பித்து அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். அதன் பின் ரேஷன் அடைகளுக்கு சென்று கைரேகையை பதிவு செய்து பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்திருந்தாங்க. வெள்ளம் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பித்த ரேஷன் அட்டைகள் மிக முக்கிய ஆவணம். அது இல்லாமல் தன் தகுதியுடைய லட்சக்கணக்கானோர் விண்ணப்பிக்க முடியாமல் இருந்தன. தற்போது அட்டைகள் விநியோகிக்கப்படுவதால் விரைவில் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பிப்பது தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதாவது தலைமைச் செயலகத்தில் இது அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியிடப்படும்ன்ற மாதிரி தகவல் கிடைத்திருக்கு. தேர்தல் நெருங்கும் நிலையில் இதற்கான அறிவிப்பு வெளியானால் உரிமைத்தொகை பெற முடியாதவர்கள் மத்தியில் உருவான அதிருப்தியை மாற்ற முடியும் என்பதால் அதற்கான வேலைகளை வேகம் எடுப்பதாக சொல்கிறார்கள். அதாவது இப்போ தேர்தல் அறிவிக்க போகிறாங்க, அதனால் அதிருப்தியில் உள்ள மகளிர்களுக்கு கூடிய விரைவில் புதிய விண்ணப்பதாரர்களுக்கு சேர்த்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். அதான் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். இப்போ கொடுத்துருக்க டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும். அதாவது ரேஷன் அட்டை வந்து விநியோகம் நடைபெற்று கொண்டிருப்பதனால புதிய விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடைபெறும். அது புதிய விநியோகம் நடைபெற்றவுடன் புதிய அப்ளிகேஷன் கூடிய விரைவில் அறிவிப்பாங்க. அறிவித்தவுடன் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.